உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூரில் ராமலிங்க வள்ளல் பெருமானார் சத்திய தருமச்சாலை மற்றும் சத்திய ஞான சபை ஆகிய இரண்டு அமைப்புகளையும், முன்னதாக சத்திய தரும சங்கம் என்பதையும் ஒரு சங்கமாக மூன்று அமைப்புகளை ஆயிரத்தி எண்ணூறுகளில் தோற்றுவித்திருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா, தருமச்சாலையில் ஏழை எளிய மக்கள் உள்ளிட்ட சாதி, மத, குலம், கோச்சாரம், ஆச்சாரம், வர்ணம், ஆசிரமம் உள்ளிட்ட எந்த வேறுபாடும் பார்க்காமல் அவர்கள் தங்கள் பசியாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டது தருமச்சாலை. அதே போல இறைவருடைய உண்மையான இயற்கை விளக்கத்தை அறிந்து கொள்வதற்காக அமைக்கப்பட்டது ஞானசபை. இந்த இரண்டும் அதே போல இந்த சங்கமும் வள்ளல் பெருமானார் தமக்காக அமைத்து கொண்டது அல்ல. வள்ளல் பெருமானாருக்கு வந்து உணவு தேவைப்படுவதற்காகவா அவர் தர்மசாலையை அமைத்தார்? அவரே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நாளைக்கு ஒரு கவளம் உண்டதாக அவருடைய சீடராக இருந்த தொழுவூர் வேலாயுத முதலியார் ஐயா அவங்க குறிப்பிடுறாங்க. கொஞ்சம் சர்க்கரை தண்ணீர் அருந்துவது அவருடைய வழக்கமாக இருந்திருக்கிறது. பிற்காலத்தில் அந்த உணவையும் அவர் எடுத்துக்கொள்ளவில்லை என்று பார்க்கிறோம். எனவே அவருக்கு உணவே தேவையில்லை. ஏனென்றால் உணவும் தேவையில்லை, நீரும் தேவையில்லை, அவருக்கு வந்து மலசல கழிவுகளும் இல்லை, வியர்வும் இல்லை, வியர்வையும் இல்லை என்கிற அந்த நிலையை அடைந்த ஒரு மானுடத்தினுடைய உச்சமாக உயரமாக இருக்கிறார் வள்ளல் பெருமானார். அதே போல் அந்த ஞான சபையை வந்து வள்ளல் பெருமானார் தான் தங்குவதற்காக அதை ஒன்றும் கட்டவில்லை. தன்னுடைய படத்தை சிலையை வைத்து வழிபடுவதற்காக அவர் அதை செய்யவில்லை. எந்த இடத்திலும் தன்னுடைய படமோ உருவமோ அமைந்துவிடக் கூடாது என்பதில் மிக தெள்ளத் தெளிவாகவே வள்ளல் பெருமானார் இருந்தாங்க. ஏனென்றால் இவர்கள் போகிற போக்கில் தம்மை கடவுளாக்கி விடுவார்கள் என்கிற அந்த உணர்வு மிக வலிமையாக வள்ளல் பெருமானாரிடம் இருந்தது. அதை தவிர்ப்பதற்காகவே வள்ளல் பெருமானார் தன்னுடைய புகைப்படத்தையோ அல்லது சிலைகளையோ உருவ அமைப்புகளையோ அவர் அனுமதிக்கவில்லை. ஆனால் பிற்காலத்தில் வள்ளல் பெருமானார் என்ற ஒருவர் இருந்ததையே இந்த அடுத்த தலைமுறைக்கு எப்படி கடத்தி செல்வது என்று நமக்கு இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல் காரணமாகத்தான் தற்பொழுது அவரது ப படங்களை புகைப்படங்களை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற இந்த ஒரு புரிதலை நாம் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில அந்த தர்மசாலையும் அதே போல சத்தியஞான சபையும் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது காலி இடமாக இருக்க வேண்டும். அதாவது அந்த தர்மசாலை எதற்காக தொடங்கப்பட்டது, அந்த ஞான சபை எதற்காக தொடங்கப்பட்டது, அதை சுற்றி உள்ள அந்த பெருவழி எதற்காக காலியாக விடப்பட்டது, ஏன் அங்கே விவசாயமோ அல்லது கட்டுமானங்களோ செய்வதற்கு வள்ளல் பெருமானார் அனுமதிக்கவில்லை, அதையெல்லாம் தாண்டி அந்த இடத்தை எதற்காக வள்ளல் பெருமானார் அமைத்தார் என்பதை அவரே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்தாவணங்கள் மூலமாக சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய எழுத்தாவணத்தின் அடிப்படையில் தான் அங்கே உள்ளே பூசை செய்து கொண்டிருந்த சன்மார் சுத்த சன்மார்க்கத்திற்கு நேர் எதிரான கொள்கையுடைய உருவ வழிபாடு செய்து கொண்டிருந்த அந்த சிவாச்சாரியார் வள்ளல் பெருமானாருடைய இந்த எழுத்தாவணங்கள் அடிப்படையில் தான் அது நீதிமன்றத்தில் வந்து புகார் மனுவாக கொடுக்கப்பட்டு அதை விசாரித்த நீதிபதிகள் நீதிபதி அதை வந்து பார்த்திங்கன்னா அவரை வெளியேற்றி இருக்கிறார் அப்படின்னு பார்க்க முடியுது. எனவே நமக்கு எழுத்தாவணம், நமக்கு ரூல் புக், நமக்கு சுத்த சன்மார்க்கத்தை பொறுத்தவரையிலும் அரசியலமைப்பு சட்டம் எப்படியோ அதுபோல சுத்த சன்மார்க்கத்தை பொறுத்தவரையிலும் வள்ளல் பெருமானாருடைய எழுத்துக்களும் சொல்லும் பேச்சும் மட்டும்தான் அடிப்படையே தவிர பிற மானுடர்கள் உளறி கொட்டி கொண்டிருப்பதையெல்லாம் நாம் க கணக்கில் கொள்ள வேண்டியது இல்லை. அதை நீதிமன்றமே எடுத்து கணக்கில் எடுத்துக்கொள்ளாது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு ஒரு நல்ல நோக்கத்திற்காக வள்ளலார் இருநூறு என்கிற ஒரு ஓராண்டுக்கான விழாவை நடத்தியது. அதில் குறைபாடுகள் இருக்கு இருந்தன என்பதை நாம் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். சன்மார்க்கத்தை பரப்புவதற்கு பதிலாக அதில் பேசியவர்கள் துன்மார்க்கத்தை பேசினார்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதெல்லாம் வந்து குறைபாடுகளாக நாம் சுட்டிக்காட்டுறோம். மற்றபடி தமிழ்நாடு அரசு எடுத்த முயற்சி பாராட்டுதலுக்குரியதாகவே நாம் இன்றும் நாம் அதை சொல்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில் வடலூரில் ஒரு சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று சட்டமன்றத்தில் வந்து தமிழ்நாடு தி குறிப்பாக மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையிலான திமுக அரசு அறிவித்தது. சரி, வடலூரில் அமைக்க போகிறாங்க அப்படின்னா எல்லோருமே மகிழ்ந்திருந்தோம். ஆனால் அது பெருவெளியினுடைய காலி இடத்தில் பெருவெளி இடத்தில் அமையப்போகிறதுங்கிற தகவல் கிடைத்தவுடன் தான் உலகெங்கிலுமே இருந்து ஒரு பெரிய அதிர்ச்சி அலை உருவாகி தற்பொழுது தமிழ்நாட்டினுடைய அத்தனை எதிர்க்கட்சிகளுமே தற்போதைய இன்றைய இந்த பதிவிடும் நேரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதே போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த திருமாவளவன், அதே போல் தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சேர்ந்த வேல்முருகன் ஐயா, இவங்களை தவிர தமிழ்நாட்டினுடைய எல்லா கட்சிகளுமே, அதாவது வந்து திமுக அல்லாத அத்தனை கட்சிகளுமே தற்பொழுது அதனுடைய தலைவர்கள் எல்லாமே பெருவழிக்குள் கட்ட வேண்டாம் என்று குரல் கொடுத்துட்டாங்க, அறிக்கை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இதை தமிழ்நாடு அரசுக்கு பக்குவமாக எடுத்து சொல்லி அவர்களை அன்புடன் வலியுறுத்தி அவர்களுக்கு அவருடைய கவனத்திற்கு இதை எடுத்து சென்று பெருவெளிக்குள்ளே கட்டக்கூடாதுங்கய்யா என்று எடுத்து சொல்ல வேண்டிய இந்த அரசுக்கும் இங்கே சன்மார்க்கர்களுடைய பிரதிநிதிகளாக தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய இந்த தலைமைச் சங்கத்தார், அதே போல் வள்ளலார் இருநூறு குழுவினரும் இவர்கள் மௌனம் காப்பது என்பது மட்டுமோடு அல்ல அல்லாமல் இவர்கள் தற்பொழுது இவர்களுடைய ஆதரவாளர்களை வைத்து வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் கடும் அதிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. இத்தகைய நிலையில தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தலைமைச் சங்கம் என்கிற இந்த அமைப்பை, அதே போல் வள்ளலார் இருநூறு என்கிற குழுவை இவர்கள்தான் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய சன்மார்க்கர்களுடைய பிரதிநிதிகள் போல கட்டமைத்து இவர்கள் செய்து செய்ததன் காரணமாகத்தான் இத்தனை குளறுபடிகள் வருது. இந்த தலைமைச் சங்கத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன செய்திருக்கணும் முறையா அப்படின்னா, அரசு இப்படி அறிவிச்சிருக்காங்க, அரசு வந்து பெருவெளிக்குள் இப்படி கட்டணும்னு சொல்றாங்களே, எனவே உலகத்தில் உள்ள சன்மார்க்கர்கள், மூத்த சன்மார்க்கர்கள், அதே போல சாதுக்கள், வள்ளலார் பின்பற்றாளர்கள், வள்ளலாரை பற்றிய ஆய்வுகளை மேற்கொண்டு வரக்கூடியவர்கள், இவர்களையெல்லாம் பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள், இவர்களையெல்லாம் அழைத்து இந்த மாதிரி அரசு சொல்கிறாங்க, எனவே இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன என்று வடலூரிலேயே ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தை இவர்கள் நடத்தியிருக்க வேண்டும். நடத்தி அதன் மூலமாக அதில் சொல்லக்கூடிய க கருத்துக்களை எல்லாம் எடுத்து அரசிடம் எடுத்து சொல்லி, ஐயா இது வந்து பெரும்பான்மையான மக்கள் இங்கே வந்து வள்ளல் பெருமானாருடைய எழுத்தாவணத்தின் அடிப்படையில் இங்கே கட்டக்கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே தாங்கள் தயவு செய்து வெளியே கட்டலாம். இந்த தற்போது இருக்கும் ஞான சபைக்கு வடபுறம் சாலைக்கு வடபுறம் உள்ள நெய்வேலி சாலைக்கு வடபுறம் உள்ள இடம் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குது, அதை கூட நீங்கள் அகற்றிட்டு அங்கே வந்து பண்ணலாம். அதே போல் நிறைய இடங்களில் இடங்கள் இருக்குது, எனவே அவ்வாறு செய்யலாம். அதுவரையிலும் நீங்கள் வந்து கட்டுமானம் இங்கே செய்யக்கூடாது, எந்த பணியும் செய்யக்கூடாது என்று எடுத்து சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அப்படிப்பட்ட எந்த கூட்டமும் இவர்கள் நடத்தவில்லை. அதே போல் கூட்டம் தான் நடத்தலை, அந்த ஒரு இப்படிப்பட்ட திட்டம் தான் இங்கே வரப்போகிறது என்ற வரைபடத்தையாவது தர்மசாலையிலோ அல்ல சத்தியஞான சபை வளாகத்திலோ மேட்டுக்குப்பத்திலோ கருங்குழியிலோ அல்ல மருதூரிலோ எங்காவது வைத்தார்களா, அல்ல வடலூர் நாள் ரோட்லையாவது வைத்தார்களா என்றால் கிடையவே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் இருநூறு நிறைவு விழாவில் முதலமைச்சருடைய அந்த விழாவில் வந்து பார்த்திங்கன்னா அன்று அங்கே வைக்கப்பட்டிருந்த மாதிரியினுடைய காணொலியை வைத்துத்தான் இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட கட்டட கட்டுமானம் அங்கே வரப்போகுது அப்படிங்கிறதே மக்களுக்கு புரிய தொடங்கியது. அதே போல் ஒப்பந்த புள்ளி அதனுடைய அடிப்படையிலும் எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாயில் தெய்வ நிலையத்தில் தான் வரப்போகிறது என்கிற தகவலும் வந்தது. அதன் பிறகு இந்த காணொலி பதிவிடும் வரையிலும் அரசு தரப்பில் வந்து இதற்கான மாற்றங்களையோ மறுப்பையோ எதுவும் தெரிவிக்கல அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. எனவே கோரிக்கைகள் வலுத்து கொண்டிருக்கக்கூடிய அதே நிலையில் இன்னமும் அரசாங்கம் இது பற்றிய முடிவை அறிவிக்கவில்லை என்பதைத்தான் நாம் எண்ண வேண்டுமே தவிர மற்றபடி அரசாங்கம் வந்து அவர்கள் என்ன ப்ராசஸ் பண்ணுவாங்களோ பண்ணுவாங்க. எனவே இது அரசாங்கத்திடம் இதை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை, அதனுடைய பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைமைச் சங்கம் தற்பொழுது தல தலைமைச் சங்கமாக தங்களை அறிவித்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உலக சன்மார்க்கர்களுடைய வள்ளல் பெருமானாருடைய நேரடி சீடர்கள் போல தங்களை காட்டிக்கொள்ள காட்டிக்கொள்ளக்கூடிய இந்த ஒரு சிறு கூட்டத்தினர், ஒரு ஒரு விரல் விட்டு எண்ணிவிடலாம், இவர்கள் தான் இத்தனை குழப்பங்களுக்கும் காரணமாக இருக்காங்க. அதோடு மட்டுமல்லாமல் இப்போ என்ன செஞ்சாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா சன்மார்க்கர்கள் எல்லாம் ஆதரவில்லை, சன்மார்க்கர்கள்ட்ட இவர் கேட்காம உலகத்தில் உள்ள சன்மார்க்கர்களிடம் அதே போல் கற்றறிந்த வள்ளல் பெருமானுடைய ஆய்வு செய்வ செய்யக்கூடியவர்களை கேட்காம இவங்களா செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்த உடனே இவங்க என்ன செஞ்சாங்கன்னா அவசர அவசரமாக உடனே விண்ணப்ப படிவங்களை கொடுத்து அவர்களுக்கு சாதகமான சில சன்மார்க்க சங்கங்களை எல்லாம் உறுப்பினர்களாக ஒன்றிணைத்து அது அவை அதை வைத்து ஒரு தீர்மானம் போடுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க. அப்புறம் இவர்களே ஒரு செயற்குழுவை கூட்டி அந்த கூட்டத்தில் எதிர்த்தரப்பு கருத்து சொல்லக்கூடிய யாருமே வராத போது இவர்களே ஒரு கூட்டத்தை கூட்டி இவர்களுக்கு ஆதரவானவர்களை வைத்து அரசுக்கு நன்றி, அரசுக்கு நன்றி, அரசுக்கு நன்றி என்று புராணம் பாடி அரசை மிக தவறான வழியில் வந்து கொண்டு சென்றவர்கள் இவர்கள்தான் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம மட்டும் சொல்லல, இன்று அனைவருமே உணர்ந்திருக்கிறார்கள். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா எல்லாமே குறுக்கு வழியில் இவர்கள் வந்து முழு பூசணிக்காயை சோற்றுக்குள் மறைப்பதற்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இதனால் அரசுக்குத்தான் இவர்கள் கெட்ட பெயரை உண்டு பண்ணுறாங்க, இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருக்குத்தான் இவர்கள் கெட்ட பெயரை உண்டு பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஏன் அவங்க அறியாமல் இருக்காங்கன்னு தெரியல.
ஏனென்றால் இத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்கள் வந்து அத்தனையும் விசாரித்து விட்டு தான் அறிக்கையவே வெளியிடுறாங்க. தங்களுடைய பெயரிலே அறிக்கை வெளியிடுறாங்கன்னா இது பற்றி அவர்கள் விசாரிக்காமல் இருக்க மாட்டார்கள். பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், அதே போல் பார்வதிபுரம் மக்கள், சன்மார்க்கர்கள், சாதுக்கள், வள்ளலார் பற்றிய ஆய்வுகளை மேற்கொண்டு வரக்கூடியவர்கள், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தினர், இவர்களெல்லாம் சொந்து வந்தீங்க பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான மக்கள் சொல்லியும் கூட இவர்கள் இன்னமும் அரசுக்கு இது பற்றிய தவறான தகவல்களை இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதே போல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அதுபோல் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரில் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, யோ இதுக்குள்ளே இவங்களே ஸ்பிளிட் ஆகிருக்காங்க சன்மார்க்கர்கள், அதனால் ஒருத்தர் வந்து வேணுன்றாங்க இன்னொருத்தர் வேண்டான்றாங்கன்னா அவங்களே கற்பனை பண்ணிக்கிறாங்க. என்ன காரணம்னா இவர்கள் இப்படி அரசுக்கு எடுத்து சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அதே போல் காவல்துறை கண்காணிப்பாளருக்கெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை உடைய இந்த தங்களை சன்மார்க்கர்களின் பிரதிநிதிகளாக கூறு கூறிக்கொள்ளக்கூடிய இந்த தலைமைச் சங்க நிர்வாக நிர்வாகிகளும் அதே போல் வள்ளலார் இருநூறு குழுவினரும் எப்படியெல்லாம் இதை வந்து பார்த்திங்கன்னா கடப்பாறையை விழுங்கிவிட்டு கசாயம் குடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் தற்பொழுது வந்து இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. இதை அரசுக்கும் காவல்துறையை அதே போல் நிர்வாகத்தினருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. அதை விட்டுட்டு இப்போ வந்து என்ன பண்ணாங்க, உறுப்பினர் குழுவை சேர்க்கிற அப்படின்னு ஒன்று அது பண்ணாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர்கள்லாம் முன்னாடியே சேர்த்து அதை வந்து பொதுக்குழு செயற்குழு என்று எல்லா எல்லா அனைத்து சங்க சங்கத்தினரையும் அழைத்து செய்திருக்க வேண்டும். இத்தனை பேர் மறுப்பு போடுறாங்க, கூடாது கூடாதுன்னு சொல்கிறாங்க, அவர்களெல்லாம் ஏன் அழைக்கவில்லை அப்படிங்கிற கேள்வி வருது. உடனே இவர்கள் உறுப்பினர் சேர்க்கையை ஒன்று குறுக்க வந்து விண்ணப்பங்கள் எல்லாம் வெளியிட்டான்னு பார்க்குறோம். அதன் பிறகு என்ன செஞ்சாங்க, அரசுக்கு நன்றி, அரசனுடைய திட்டங்களுக்கு வேண்டும் என்று குறை கூறுகிறார்கள், அதுவும் திமுக அரசு என்பதால் இவர்கள் குறை கூறுகிறார்கள் என்பதை போன்ற வதந்திகளை இவர்களே பரப்புனாங்க. யாருமே நீங்கள் இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகள் எந்த எதிர்க்கட்சிகள் கூட அங்கே வடலூரில் சர்வதேச மையம் வேண்டாம் என்று சொல்லவில்லை. அவர்கள் அனைவருமே தயவு செய்து செய்யுங்கள், வள்ளல் பெருமானாருக்காக நூறு கோடி இல்லை ஆயிரம் கோடி ரூபாயில் செலவு செய்து நீங்கள் அமைப்பை ஏற்படுத்துங்கள், ஆனால் பெருவழிக்குள் செய்யாதீர்கள், வெளியே செய்யுங்கள் என்பதைத்தான் ஒற்றை கோரிக்கையெல்லாம் வலியுறுத்திட்டு இருக்காங்களே தவிர யாருமே தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்களை மறுக்கவில்லை, வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் இவர்கள் வந்து இப்படி ஒரு வதந்தியை பரப்புனாங்க, தமிழ்நாடு அரசுக்கு திமுக அரசுக்கு எதிராக செயல்படுறாங்க, அதுவும் வந்து வேலைக்காகலை. அதன் பிறகு இப்போ புது வதந்தி என்ன வந்து கிளப்புறாங்கன்னா, அந்த நிலம் நூற்றி ஆறு ஏக்கர் நிலம் வந்து பார்த்திங்கன்னா பார்வதிபுரம் மக்களால் தானம் கொடுக்கப்பட்டதல்ல, அவங்களெல்லாம் காசு வாங்கிட்டு தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத புதிதாக ஒன்றை கிளப்புறாங்க. இது எதற்காக அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பத்தி ஆறில் குடியரசு வருது முதல் முதலாக. ஆக இந்த காலகட்டத்திற்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட காலத்திற்கு முன்னாடி கிரயம் செய்யப்பட்ட இடம், ஆயிரத்தி எண்ணூறுகளில் கிரயம் செய்யப்பட்ட இடம், அது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கிரயம் செய்யப்பட்ட இடம், மதராஸ் மாகாணம் இருந்தபோது கிரிய கிரயம் செய்யப்பட்ட இடம், அதுவும் தானக்கிரயம் செய்யப்பட்ட இடம். அதனுடைய ஸ்டாம்ப் சார்ஜு, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜுன்னு சொல்லக்கூடிய பதிவுக்கான செலவுகளை எல்லாம் அந்த கிராம மக்கள் தங்கள் கைகளிலிருந்தே போட்டு செலவு பண்ணி இதை வந்து தர்மசாலைக்கு நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை எழுதி கொடுத்துருக்காங்க.
இதற்கான கல்வெட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதும் தர்மசாலை வாயிலிலேயே முகப்பிலேயே வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் அறுபத்தி ஒரு காணி நிலம் வரைக்கும் அவர்கள் அதில் பட்டியலிட்டிருக்காங்க. ஆனால் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா எண்பது காணி நிலம். இதனுடைய ஆவணங்கள் எல்லாம் பல்வேறு எழுத்து ஆவணங்களில் நூல்களில் இருக்குது. யார் யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறது இருக்குது. அந்த ஆவணங்களும் சான்றுகள் எல்லாம் நம்ம வந்து நம் கைவசமும் தற்பொழுது வந்து கிடைத்து கொண்டே இருக்கின்றன. இதில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது பேர் உள் முதல் நாற்பது பேர் வரையிலும் அந்த இடம் வந்து அந்த இடத்தை தானமாக கொடுத்துருக்காங்க. அவர்கள் எவ்வளோ பேர் கை நாட்டு வந்து கை முத்திரை வச்சாங்க, எவ்வளோ பேர் கையெழுத்து போட்டாங்க அப்படிங்கிற விவரங்கள் வரைக்கும் இருக்குது. எனவே இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதுக்காக சொல்கிறாங்கன்னா, அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து உருவாக்கப்பட்டதற்கு முன்னதாக கிரயம் செய்யப்பட்ட போது இதை அதை அந்த இடத்தை வந்து எடுத்துக்கொண்டு அதில் கட்டுமானம் செய்யக்கூடாது என்ற ஒரு அப்ஜெக்ஷனை வந்து கொண்டு வந்துருவாங்க என்பதற்காக தற்பொழுது பார்வதிபுரம் மக்கள் தானம் கொடுத்த பார்வதிபுரம் மக்களையே கொச்சைப்படுத்தும் விதமாக அவர்களுடைய தியாகத்தை, அவர்களுடைய அந்த கருணையை, அவர்களுடைய தயவை பார்வதிபுரம் ஒட்டுமொத்த மக்களை அசிங்கப்படுத்தும் விதமாக தற்பொழுது என்ன சொல்கிறாங்க, அதில் காசு வாங்கிட்டு தான் பார்வதிபுரம் மக்கள் இந்த இடத்த கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு குரல் பதிவை இப்போ வலம் விட்டுருக்காங்க. அந்த குரல் பதிவை நீங்களே கேளுங்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. மனுமுறை கண்ட வாசகம். நல்லோர் மனத்தை நடுங்க செய்தேனோ, தந்தை தாய் மொழியை தள்ளி நடந்தேனோ, தெய்வத்தை இகழ்ந்து செருக்கடைந்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ என்னதென்று அறியேன், வேலையிட்டு கூலி குறைத்தேனோ. இப்படி நம் பெருமான் வேலையிட்டே கூலி குறைக்காதவர். இல்லை என்று சொல்வதற்கு என்னிடம் யாதுமான சொல்லே கிடையாது என்று சொன்னவர் எப்படி எவரிடத்திலும் தானமாக பெற்றிருப்பார்? அடிக்கடி இந்த மக்கள் பார்வதிபுர மக்களை குறைத்து மதிப்பிட்டு தானமாக கொடுத்தார், தானமாக கொடுத்தார் என்று அந்த நிலத்தை இட்டு கொண்டே இருக்கின்றார். அந்த பார்வதி மக்கள் அன்புடன் தனக்கு வேண்டிய தொகையை பெற்றுக்கொண்டுதான் அந்த நிலத்தை கொடுத்து இருப்பார். கோயில் குளங்களுக்கு வேண்டுமானால் தானமாக வழங்கி இருக்கிறார்கள். பெருமானவர்கள் எவரிடத்திலும் தானமாக பொருள் பெற வேண்டிய சூழ்நிலை இருந்தது கிடையாது. ஆகவே என் அன்புக்குரிய சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்க உறவார் அனைவரும் புரிந்து கொள்வது, பெருமான் ஒருபோதும் தானமாக பெற வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆகவே தைப்பூசமாக இருக்கட்டும், மாதப்பூசமாக இருக்கட்டும், உலக நாடு மக்கள் அனைவரும் வரவேண்டிய சூழ்நிலை இருப்பதினால் அங்கே அந்த மக்களுக்கு தேவையான பணியை, தேவையான பாதுகாப்பை, தேவையான புரிதலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது இந்த நாட்டை ஆளுபவருக்கும் உண்டு. ஆகவே இந்த தக்க ஒரு தருணம் இது, நல்ல தருணம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பெருவெளியை சுற்றி நிகழ்கின்ற சீர்கேடு எல்லாம் சரி செய்து எல்லா உயிர்களும் பயன்படும் வகையில் நாம் அந்த சீர்திருத்தங்களை அங்கீகரிக்க வேண்டும்.
ஆக இதன் மூலமாக இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, அதெல்லாம் காசு வாங்கிட்டு கொடுத்தது தாங்க, போயா போயா நீ எல்லாம் உனக்கெல்லாம் உரிமை இல்லையா, பார்வதிபுரம் மக்கள்லாம் நீ எல்லாம் வந்து நாளைக்கு போராட முடியாது, இந்த இடத்துல கட்டுமானம் கட்டக்கூடாதுன்னு சொல்ல முடியாது என்று அவர்களை விலக்குவது. அடுத்ததாக திமுகவுக்கு எதிராக வேண்டுமென்றே சதி செய்கிறார்கள், இவர்களெல்லாம் ஆர்எஸ்எஸ் சங்கிகள், இவர்களெல்லாம் வந்து திமுகவுக்கு எதிரானவர்கள் என்று அப்படி வந்து இதை போராடக்கூடிய குரலை வந்து நசுக்குவது. அதன் பிறகு சாதுக்களையும் சன்மார்க்கர்களையும் வந்து அவர்களை உங்களுக்கு வந்து டொனேஷன், உங்கள் அறக்கட்டளைக்கு ச டொனேஷன் வேண்டுமா என்று பணத்தை ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் என்று அனுப்பி அவர்களையும் வாய்மூடச் செய்வது. ஆக ஒட்டுமொத்தமாக இந்த பெருவெளிக்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் இந்த கட்டுமானத்தை கட்டுவதற்கு எதிராக யாரெல்லாம் குரல் கொடுக்கிறார்களோ அவர்கள் குரலையெல்லாம் மங்கச் செய்து அரசுக்கு தாங்கள் சுத்த சுயம் பிரகாசம் போல இது வந்து ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள எல்லா சன்மார்க்கர்களும் அவ்வளவு ஏன் ராமலிங்க வள்ளல் பெருமானாரே இரவு வந்து கனவுல வந்து நேராக சொல்லி கட்டிக்கப்பா அப்படின்னு தலைமைச் சங்கத்துக்கார்ட்ட பார்த்து சொல்லிட்டாங்க, உங்களை விட்டால் இதை கட்டுறதுக்கு யாருமே இல்லைப்பான்னு வேற சொல்லிட்டாங்கன்னு அப் அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில் இவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இதில் என்ன ஒரு இதுன்னா, வள்ளல் பெருமானாரை பற்றி அறிந்தவர்களுக்கு தெரியும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பற்றி அறிந்தவர்களுக்கு தெரியும், அவர்கள் எவ்வளவு வலிமை மிக்க ஒரு மிகப்பெரிய இறைத்தன்மை கொண்ட ஒரு பேராளுமை வள்ளல் பெருமானார் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அவர்களெல்லாம் மீண்டும் மீண்டும் இது போன்ற வள்ளல் பெருமானார் காலத்தில் நடந்த வரலாறுகளை எல்லாம் திரித்து வரலாற்றை புரட்டி பொய்யாக்கி ஒரு போலியான ஒரு கதையை கட்டு கதையை கட்டி அந்த இடத்தில் எப்படியாவது அந்த இடத்தை ஆக்கிரமித்து கட்டடங்கள் கட்டிவிட வேண்டும் என்பதும், அதற்குள் ஏதாவது பொறுப்போ இல்லை வாரிய தலைவரோ சாகிற வரைக்கும் அங்கே உட்காந்துக்கிட்டு அந்த பதவி பொறுப்பு, அந்த சேரில் வந்து பார்த்திங்கன்னா வெல்வெட்டு டவல் போட்ட சேரில் உட்காந்துக்கிட்டு அதில் ஒரு பதவி சுகத்தை அடைவது, இது போன்ற அற்ப சுகங்களுக்காக அந்த இந்த ப இந்த பணிகளை சில செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது தான் வருத்தமாக இருக்குது. நல்ல வள்ளல் பெருமானார் அந்த இடத்துல தனக்காக ஒரு சிறு குடிசையை கூட கட்டிக்கொள்ளவில்லை அப்படின்னு பார்க்கிறோம். தன்னுடைய பெயர், தன்னுடைய உருவம், தன்னுடைய எங்குமே பதிய வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தியாகி, அப்படிப்பட்ட உண்மையான வந்து பார்த்திங்கன்னா இறைத்தொண்டர், உண்மையான இறைவருடைய குழந்தையாக, மகனாக, பிரதிநிதியாக நமக்கு வாழ்ந்து நம் முன்னே இருந்து கொண்டு நமக்கு நமக்குள்ளேயும் வெளியேயும் இருந்து கொண்டு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய பெருமானார் அவரிடம் இப்படிலாம் நடந்து கொள்கிறாங்களே அப்படிங்கிறதா நமக்கு வருத்தமாக இருக்குது. பல பேர் உடனே கேட்பாங்க, ஏன் வள்ளல் பெருமானார் தான் அவ்வளோ ஆற்றலானவர், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அவ்வளோ பவர்ஃபுல்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் தடுக்க மாட்டாரா, இதெல்லாம் தெ கேட்க மாட்டாரா அப்படிங்கிற. அதான் முதல்லயே நான் வந்து அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. அதனால தான் நான் முதல்லயே தெள்ள தெளிவாக நான் சொன்னேன், இந்த தர்மசாலையும் ஞான சபையும் வள்ளல் பெருமானார் தமக்காக கட்டி கொண்டதா அல்ல. இந்த மடமூட அற்ப மாயையில் சிக்கியுள்ள, அதே போல் இந்த பிறவி வாசனையை விட்டு வெளியே வராத பெயர் புகழ், அதே போல் பணப்புகழ், இடப்புகழ், இடத்தை உரிமை கொள்ளக்கூடிய புகழ், போகத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய மாயை, இப்படி இந்த உலக இச்சைகளின் மீது அற்ப ஆசையை பற்றுதல் கொண்டிருக்கக்கூடிய இந்த மடமூட மனிதர்கள் எப்படியாவது ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இவற்றையெல்லாம் இது மாயை என்பதை உணர்ந்து மீண்டு வருவதற்கான படிக்கட்டாக, ஒரு ஏணிப்படியாகத்தான் அந்த அமைப்புகளை வள்ளல் பெருமானார் அங்கே உத்தரஞான சிதம்பரத்தில் அமைத்து வைத்திருக்கிறார். வள்ளல் பெருமானாருக்கு ஞான சபையை வைத்துதான் அவர் ஞானத்தை அடைய வேண்டிய அவசியமில்லை, தர்மசாலையை வைத்துதான் அவர் பசியாற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இதெல்லாம் இந்த அற்ப மடமூடர்களுக்கு செய்தது. நாளுக்கு நாள் இந்த மனிதர்களுடைய பற்று, ஆசை, புகழ் மீது, போகத்தின் மீது, பணத்தின் மீது, பதவியின் மீது இருக்கக்கூடிய பதவி வெறி ஆசைகள் எல்லாம் இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறாங்க, வள்ளல் பெருமானாருடைய அவருடைய கூற்றுக்கு நேரெதிராகவே செயல்பட தொடங்கி தற்பொழுது இவர்களெல்லாம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவருடைய உண்மையான சாயமெல்லாம் வெளுத்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் தான் வள்ளல் பெருமானார் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் வள்ளல் பெருமானார் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இது மானுட தவறு, ஹியூமன் எரர்ஸ், இறைவரோட தவறு கிடையாது. உங்களுக்கு கொடுத்துட்ட நீ வந்து கல்வி அறிவு இல்லாமல், ஞான அறிவு இல்லாமல், சோத்துக்கு வழி இல்லாமல் திருடிக்கொண்டு, அடுத்தவர்களை சுரண்டிக்கொண்டு, ஏமாற்றிக்கொண்டு, பதவி சுகத்துக்காக, அரசியல் சுகத்துக்காக இப்படியெல்லாம் நீ அலவாஞ்சிட்டு இருக்கிறேடா, உனக்காக இதோ பார் தர்மசாலையும், இதோ பார் ஒரு ஞான கல்விக்கூடத்தையும் அமைச்சு கொடுத்துருக்கேன், இதில் நீ கற்றுக்கொண்டு தேறி மேலே வா என்று சொல்லி அமைத்து கொடுக்கப்பட்ட அமைப்புகள் தான் அவை. அதை பாழாக்குவதும் அதை சரியாக பயன்படுத்தி கொள்வதும் இந்த அற்ப மானுடர்களின் கைகளில் தான் இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட நிலையில் இது மானுடர் மானுடர்களுக்கும் அதே போல சன்மார்க்க சன்மார்க்கர்களுக்கும் துன்மார்க்கர்களுக்கும் இடையேயான இந்த போராட்டம் தான் தற்பொழுது பெருவெளியை காக்கக்கூடிய போராட்டமாக மாறி நிற்கிறது. எனவே எந்த குழப்பமும் இல்லாமல் அந்த இடத்தை அடுத்தடுத்த தலைமுறைக்கு நாம் வள்ளல் பெருமானார் கூறியது போல இட்டுச் செல்ல வேண்டும் என்பதுதான் ஒற்றை குறிக்கோளாக இருக்க வேண்டும். மாற்று குறிக்கோள் கொண்டவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், இல்லையேல் வள்ளல் பெருமானார் சொ சொல்வதைப் போலதான் சொல்வதை சொல்லிவிட்டோம், அப்புறம் நீங்கள் வந்து படுவதை படுங்கள் என்பதுதான் மீண்டும் மீண்டும் நாம் வலியுறுத்தி கூறிக்கொள்ள விரும்புகிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.